For you know having faith in me. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு மேலே you know ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. I am very very you know glad to work with this team. ஏன்னா இந்த டீம் ஒரு when if you have to like make a perfect film, the team should also be perfect, and I think each and every one of you are amazing in this. D O P, amazing job. Technicians are amazing. Editor, செம்மையாக எடிட்டிங் பண்ணீங்க நீங்கள். ரொம்ப ஜென்சியான எடிட்டிங் பண்ணீங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிட்டு பிடிச்சிருக்கு. ரொம்ப அப்டேட்டடான இருக்கீங்க நீங்கள். Then obviously, yeah, John John Abraham. <laughs> So amazing work. Um, and everyone, the choreographer,
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் வெயிட் பண்ண ஒரு மொமெண்ட் இது. ஸோ படத்தோட டீசர், லைக் சாங்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் first of all, thank you so much all the media for being here. அப்புறம் BUN BUTTER JAM பற்றி சொன்னால், it's a very beautiful subject. எல்லாமே இருப்பாங்க, லைக் ஃபேமிலி, லவ், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே இருக்கும். ஸோ எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவேன்னு நம்புகிறேன். அப்புறம் ஆஹ் என்னோட கேரக்டர் பேர் வந்து மது. ஸோ அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கேரக்டர் எனக்கு. So thank you so much Raghav sir for trusting me and giving me this character. அப்புறம் என்னோட co actors Raju, Bhavya, Michael, Pappu, Devadarshini ma'am, Saranya ma'am, அப்புறம் சார்லி சார், எல்லாரும் it was wonderful working with you all. And ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. செட்டே ரொம்ப ஃபன்னாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் படம் வந்து எயிட்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேமிலியாக போய் படத்தை பாருங்க. அப்புறம் எங்களை ஏடிஸ், அப்புறம் பாரதி சார், அப்புறம் லோக லங்கேஷ் சார் என்னோட அப்பாவா பண்ணியிருக்கிறாரு.
Super super sir.
சொல்லக்கூடாதா? சொல்லிட்டேன். அப்படியா? ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. We need all your blessings and support for that. Thank you.
um, வந்து media, thank you so much. Uh, family and friends, thank you so much for coming here, for supporting Bun Butter Jam. Um, இந்த மூவியில் நான் எப்படி வந்தேன் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்ல நான் என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தேன். ஆஹ் அங்கே சும்மா எல்லா ஜெனரேஷன் ஆள் இருந்தாங்க, அங்கிள்ஸ், ஆண்டிஸ் எல்லாரும் இருந்தாங்க. Um, எனக்கு ஆஃபர் வந்தாச்சு. நான் பார்த்தேன் BUN BUTTER JAM. நான் உங்களுக்கு சொன்னேன், I got this offer, Bun Butter Jam. எல்லாரும் எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஓ சூப்பர் ஹிட்டு, கண்டிப்பாக ஹிட்டு. அந்த ரியாக்ஷன் பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி பாசிட்டிவான ஃபீலிங் வந்தாச்சு. They're like, oh, Bun Butter Jam hit. They're laughing all, everyone, like uncles, aunties, they all are laughing. அந்த பார்த்துட்டு தான் எனக்கு ஒரு வைப் வந்தாச்சு, okay, if they are laughing, கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கும் இது ரொம்ப பிடிக்கும்.
So அதே ஃபஸ்ட் ரீசன். அப்புறம் செகண்ட் ரீசன் என்னன்னா, ஆப்வியஸ்லி the script concept எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி ரிலேட் ஆயிடுச்சு. எனக்கு அப்பாவுக்கு, எனக்கு அம்மாவுக்கு, எல்லாருக்கும் இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப ரிலேட் ஆயிடுச்சு. Because ரொம்ப கரண்ட் ஜெனரேஷன்காக ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க அவங்க. Amazing messages. I think even I have learnt a lot while acting in this film. And uh, yes, coming to the main point, uh, to the cast and the crew. First of all, the director, Raghav sir. Um, he is a perfectionist. Amazing. I think when you watch the film, you will know. ஒரு ஒரு ஸ்மால் ஸ்மால் அந்த விஷயம் இருக்கு, ஸ்மால் ஸ்மால் டீட்டெயிலிங் அவ்வளோ அழகான பண்ணியிருக்காங்க. I think I was very very impressed after seeing the film. Also, I want, want to thank the producers, distributors, and our project manager Satish for uh, you know having faith in me. ரொம்ப ரொம்ப நன்றி, எனக்கு மேலே you know ரொம்ப நம்பிக்கை வச்சுட்டு நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. Um, I'm very very you know glad to work with this team. ஏன்னா இந்த டீம் ஒரு when if you have to like make a perfect film, the team should also be perfect, and I think each and every one of you are amazing in this. D O P, amazing job. Technicians are amazing. Editor, செம்மையாக எடிட்டிங் பண்ணீங்க நீங்கள். ரொம்ப ஜென்சியான எடிட்டிங் பண்ணீங்க. எனக்கும் ரொம்ப பிடிச்சிட்டு பிடிச்சிருக்கு. ரொம்ப அப்டேட்டடான இருக்கீங்க நீங்கள். Then obviously, yeah, John John Abraham. <laughs> So amazing work. Um, And everyone, the choreographers, you are very good. Stunt master, amazing work. And coming to the cast, um, Charlie sir, உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்த்தாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். Like you are a very spiritual person. Looking like on screen itself, I was feeling so happy and so like comfortable. You are an amazing artist. Seriously, I'm a huge fan of yours. Yeah, thank you. And uh, Saranya ma'am and Devadarshini ma'am, they were amazing. அவங்களுக்கு பார்த்துட்டு எனக்கு அம்மாவுக்கு ஞாபகம் வந்துச்சு. அம்மாவும் அப்படி தான் இருப்பாங்க எனக்கு ரியல் லைஃப்ல. ஸோ அப்பாவோட கேரக்டரும் like Charlie sir and sir, உங்களுக்கு நீங்கள் ஃபோன் நோண்டிட்டே இருப்பீங்க, அதுவும் என் அப்பா அப்பாவும் அப்படி தான் இருக்காங்க. அம்மாவுக்கு ரொம்ப ரிலேட் ஆகும் அது. And yeah, music director, oh my God, how can I even forget you? உங்கள் மியூசிக்கே கேட்டாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்தாச்சு எனக்கு. ரொம்ப நல்லா பண்ணீங்க நீங்கள். Diya Diya is my favourite song personally. And Kajuma today I heard very like with the video. செம்ம, நீங்கள் ஆக்டிங்கும் பண்ணலாம் seriously. And then as I was saying, Saranya ma'am and Devadarshini ma'am, they were amazing. Uh, Pappu and Michael, you both were amazing. I loved acting with you.
Aadhiya, நாங்கள் ஆல்ரெடி ஒரு ஃபில்ம் பண்ணியிருக்கோம். She's an amazing actress. ரொம்ப நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. In the previous film also I have admired her for that, and even in this film, after watching the movie, I have really loved her performance. Raju, outstanding. I have no words. என்ன எப்படி நோ நோ சொல்றீங்க? Legit, you deserve it. செம்மையா இருந்துச்சு. ஆஃப் ஸ்க்ரீனும் he made me laugh off screen. அந்த சீன் பண்ணிட்டு போது I am லாஃபிங். எனக்கு அது கஷ்டமா இருந்துச்சு. I am not able to you know act because of that. And on ஸ்க்ரீனோ on ஸ்க்ரீனும் செம்மையாக பண்ணியிருக்காங்க. I think definitely you have a very very bright future. I am looking forward to work with you again. This whole team, amazing, amazing job. A Ds were also very good. A Ds, uh, uh, thank you so much for uh, tolerating us, our tantrums and everything. Romba romba nandri. And uh, thank you so much to the whole team, uh, media, everyone. Romba romba nandri.